உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இந்த வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசு ராசியில் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் மீனத்தில் ராகு. முதலில் மேசம். எட்டுக்குரியவன் கெட்டுப்போவதால் சில சங்கடங்கள் குறையத்தான் செய்யும். செவ்வாய் அஷ்டமாதிபதி அல்லவா, அவர் நீசம் பெறுவது ஒரு விதத்தில் சில எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தும். அதே எட்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதியான புதன் இருப்பதும் நல்ல பலனை தரும். மறைந்த புதன் நிறைந்த பலனை செய்யும். சுப நிகழ்ச்சிக்குரிய தகவல்கள் கிடைக்கும். எதிரிகள் பலமிழப்பார்கள். பண தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் முன்னேற்றமாக இருக்கும். பன்னெண்டுக்குரிய குரு வக்கரம் பெறுவதும் நல்லதுதான். முக்கிய கிரகங்கள் எதிர்பாராத அமைப்பில் வலுவிழப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத சில நன்மைகள் உண்டு. அஷ்டமத்தில் இதுவரை இருந்த சுக்கிரனும் பாகிஸ்தானத்திற்கு மாறுகின்றார். பழைய கடன்கள் அடைபடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு வருகின்றார். உடல் நல கோளாறுகள் ஏற்படும். வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் வரும். குறிப்பாக அஜீரணம், தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. சனி வக்கர நிவர்த்தியாவதால் குடும்ப பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தை மகன் உறவுகளில் சிக்கல் ஏற்படலாம். பரிகாரம்: சனிக்கிழமை கால பைரவரையும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும் வணங்கி வாருங்கள். அடுத்தது ரிஷபம். மூன்றாம் இடத்தில், அதாவது வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது நல்ல அமைப்பு. எடுத்த காரியங்கள் வெற்றியை தரும். மனதில் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்கள் எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி வைப்பார். எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. மருத்துவ செலவு குறையும். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றமாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைகிறார் என்று கருத வேண்டாம். எதிர்பாராத நன்மைகளை தருவார். அதே நேரத்தில் எச்சரிக்கை உணர்வும் உணர்வும் இருக்க வேண்டும். ராசியில் குரு பகவான் இருப்பதால் எந்த விஷயத்திலும் தீவிரத்தன்மை வேண்டாம். ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் வெளியில் சொல்ல முடியாத மனப்புழக்கம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். நன்மையே ஏற்படும். அடுத்தது மிதுனம். பஞ்சமாதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்திலிருந்து ராசியை பார்வையிடுகிறார். பஞ்சமாதிபதி ராசியை பார்ப்பதால் ராசியின் பலம் ஏறுகின்றது. புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. ஆடம்பர பொருள்களை வாங்குவீர்கள். வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைஞர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறுவார்கள். அது அவர்களுக்கு ஆதாயமாகவும் இருக்கும். புதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல செய்திகள் கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு.
உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கிறார். அது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். தேவையற்ற பேச்சினால் குடும்ப உறவுகள் கெடும், சிக்கலை ஏற்படுத்தும், நிம்மதியை தடுக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம், அவசர பேச்சும் வேண்டாம். தேவையில்லாத விவகாரங்களில் தலையை நுழைக்காதீர்கள். பன்னெண்டில் குரு என்பதால் பையிலிருந்து பணம் எடுப்பதற்கு முன் அந்த செலவு தேவைதானா என்பதை யோசித்து செய்யுங்கள். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தவறாமல் அருகிலுள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அடுத்தது கடகம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு அமர்ந்து ராசியில் ஐ ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எதையும் தெம்போடு சிந்திப்பீர்கள், தெளிவோடு சிந்திப்பீர்கள். கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வித்தையும் உங்களுக்கு தெரியும். திருமண மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்புண்டு. பண தேவைகள் பூர்த்தியாகும். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது அமர்ந்து உங்களை ஆன்மீக ரீதியில் வழிநடத்துவார். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். சில நன்மைகள் இருப்பினும் இந்த வாரம் சில கிரகங்கள் உங்களுக்கு எதிர்மறை பலனை எதிர்மறை பலனை தருவதாகவே இருக்கின்றன. சனி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டதால் அஷ்டம சனியின் ஆட்டம் அதிகரிக்கும். எனவே எதிலும் எச்சரிக்கை தேவை. ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. மருத்துவ செலவுகளும் சற்று அதிகரிக்கவே செய்யும். புதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகள் வழியில் சில தொல்லைகள் வரும் வாய்ப்புண்டு. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: காக்கைக்கு சனிக்கிழமை எள் சாதம் வையுங்கள். அடுத்தது சிம்மம். சூரியன் விருச்சிக ராசியில் நுழைகின்றார். உங்களுடைய ராசி அதிபன் நீசகதியிலிருந்து நிவர்த்தி பெறுவது ஒரு வகையில் சிறப்பு. நான்காம் இடத்தில் புதன் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகின்றார். பக்தி அதிகரிக்கும். கோயில் தரிசனம் கிடைக்கும். ஐந்து எட்டுக்குரிய குரு பகவான் வக்ரம் பெறுவதால் சில எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் இருப்பதால் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மனதில் ஓரளவு சந்தோஷமும் குடும்ப அமைதியும் உண்டு. வாக்குஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் சனி ராசியை பார்ப்பது, இவைகளெல்லாம் உங்களுக்கு எதிர்மறை பலன் செய்யும் அமைப்புகள். தொழில் போட்டிகள் ஏற்பட்டு நிம்மதி குறையும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் விவகாரங்கள் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் நீசத்தில் இருப்பதால் ரியல் எஸ்டேட், வீடு கட்டுதல் முதலிய துறைகளில் பிரச்சனைகளும் பின்னடைவும் ஏற்படும். இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ராசிநாதன் சூரியன் பலவீனமாக இருப்பதால் ஞாயிறு காலை விரதமிருந்து சூரிய காயத்ரி சொல்லுங்கள். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்தில் இருக்க சூரியன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு நகர்கின்றார். சூரியன் உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய ஆத்ம பலம் அதிகரிக்கும். அதோடு அவரோடு ராசிநாதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி நன்மை செய்கிறார். நான்காம் இடத்தில் உள்ள சுக்கிரனும் நன்மைகளை தருவார். லாபஸ்தானத்தில் செவ்வாய் உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார். அரசு தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். ஆறில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் வளர்ச்சி சுமூகமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பது நீங்கள் விரும்பிய விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கும். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் சற்று பலவீனமாக இருக்கின்றார். சூரிய புத சேர்க்கை யோகமாக இருந்தாலும் கூட அந்த இடம் அவ்வளவு சிறப்பான இடம் அல்ல. ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு புத்தி கெட்டு போய் செய்துவிட்டோமே என்று பின்னால் வருத்தப்படும்படியான நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்புண்டு என்பதால் கவனம் தேவை. பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். அடுத்தது துலாம். ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஏழுக்குரிய செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். இது கர்மஸ்தானம். செயல்களில் ஒரு விதமான துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இருக்கும், வேகமும் இருக்கும். இதை சற்று விவேகத்தோடு அணுகினால் வெற்றி கிடைக்கும். தொழில் மூலமாக நல்ல முன்னேற்றமும் பண வரவும் இருக்கும் வாய்ப்பு அதிகம். அதே நேரத்தில் அவசரப்பட்டு காரியங்களை ஆற்றினால் பண விரயம் ஏற்படும். மூன்றாம் இடத்துக்குரிய குரு எட்டாம் இடத்தில் வக்கரகதியில் இயங்குவது மூலமாக சகோதர சகோதரிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். உங்கள் இலக்கை எளிதாக அடைய முடியும். கூட்டுத் தொழிலில் லாபம் கிடைக்கும். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதார நிலை உயரும். பரம சௌக்கியம் தரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் பிள்ளைகளை அனுசரித்து செல்லுங்கள். மிகவும் குறைந்த வயதில் பிள்ளைகள் இருந்தால் அவர்களை கண்காணியுங்கள். அவர்கள் படிப்பில் மாற்றங்கள் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்தில் கேது, உடல்நிலையில் கவனம் தேவை. சூரியன் உங்கள் ராசியை விட்டு நீங்கினாலும் கூட இரண்டாம் இடத்தில் இருப்பதால் மனக்கவலை அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை மூணு ஆறு மணி முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை நாலு பத்தொன்பது மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் துளசி சாற்றி பிரதட்சணம் செய்து வாருங்கள். அடுத்தது விருச்சிகம். சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஏழுக்குரியவன் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் ஏழிலிருந்து குரு ராசியை பார்ப்பதும் நல்ல அமைப்பு. பணவரவு நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் வரும். நினைத்த காரியம் நடக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக செயல்படும். பதினொன்றாம் இடத்தில் உள்ள கேது உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பார். லாபாதிபதி புதன் ராசியில் சூரியனோடு இணைந்து யோகத்தை தருகின்றார்.
புதிய ஒப்பந்தங்கள் வரும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சூரியன் பன்னெண்டாம் இடத்திலிருந்து இப்பொழுது ராசிக்குள் நுழைகிறார். இதனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு ஏற்படும். தேவையில்லாத ப பகைகள் வரும். தாயாருக்கு உடல் பாதிப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மன உளைச்சல் அலைச்சல் ஏற்படும். சந்திராஷ்டமம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை நாலு இருபது மணி முதல் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு முப்பத்தி நாலு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சூரியன் பலம் குறைந்திருப்பதால் காலை சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வதோடு சூரிய காயத்ரி சொல்லி வரவும். அடுத்தது தனுசு. பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ராசிக்குள் இருப்பதும் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதும் நல்ல அமைப்பு. இந்த இரண்டு ஸ்தானங்களும் வலுவடைந்திருப்பதால் குடும்ப உறவுகள் செழுமையாக இருக்கும். பிரச்சனைகள் வந்தாலும் கட்டுக்குள் இருக்கும். மூன்றாம் இடத்தில் சனி வக்கர நிவர்த்தியில் இருப்பதால் எதிர்மறை பலன்கள் நீங்கி சாதகமான பலன்கள் அதிகரிக்கும். புதிய தொழில் மூலம் லாபம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். மனதில் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். உங்கள் தேவையற்ற பேச்சுக்களும் மனக்குழப்பங்களும் சில சிக்கல்களை தரத்தான் செய்யும். சட்டென்று பேசிவிட்டு பின்னால் வருத்தப்படுவீர்கள். காரணம், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் நீசகதியில் இருக்கின்றார். ராகு நான்காம் இடத்தில் இருப்பதால் தாயாருக்கு தொடர் மருத்துவ செலவு ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. ஆறில் குரு என்பதால் உங்களுக்கு நீங்களே பகை என்பதை உணர்ந்து யோசித்து செயல்படுங்கள். இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு முப்பத்தைந்து மணி முதல் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு ஐம்பத்தி ஆறு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: அஷ்டம செவ்வாய் இருப்பதால் செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்கள். சிவப்பு மலர்கள் சாற்றி வழிபடுங்கள். அடுத்தது மகரம். ஆத்மகாரகனாகிய சூரியன் லாபஸ்தானத்தில் நுழைகிறார். அவரோடு புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகின்றார்கள். பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது யோகமான நிலை. புதிய வண்டி வாகன யோகங்களும் ஆபரண சேர்க்கையும் வரும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க ஆதரவு உண்டு. முக்கிய மனிதர்களின் சந்திப்பு நடைபெறும். அது உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். பாகியம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தான பலம் குறைந்திருப்பதால் தெய்வ வழிபாட்டை அதிகரியுங்கள். சனி வக்ரம் நீங்கி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. உங்கள் யோசிக்காத பேச்சால் குடும்ப உறவுகளில் பாதிப்பு ஏற்படும் அமைப்பு உள்ளது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். மௌனம் உங்கள் வெற்றியை அதிகரிக்கும். பரிகாரம்: செவ்வாய் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். அடுத்தது கும்பம். சுக்கிரன் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கின்றார். சுக பாக்கியாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வருவது நல்ல அமைப்பு. பொருளாதார சிக்கல்கள் நீங்கி தனவரவுகள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும்.
செவ்வாய் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் துணிச்சல் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். காரிய தடைகள் விலகும். பத்தாம் வீட்டில் சூரியன் புதன் இணைந்து யோகத்தில் இருப்பதால் அரசாங்க உதவிகள் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். வக்ரம் நீங்கி சனி ராசியில் இருக்கிறார். கவனக்குறைவும் அலட்சியமும் சோம்பேறித்தனமும் ஏற்படும். எனவே சுறுசுறுப்பு குறைவாக உணர்வீர்கள். அதிலிருந்து விழிப்புணர்வு பெற வேண்டும். இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் வீண் அலைச்சல், பண விரயம், தேவையற்ற செலவுகள் ஏற்படும். உடல் நிலையை பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வரலாம். ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குங்கள். தொல்லைகள் குறையும். அடுத்தது மீனம். சுக சப்தமாதிபதி புதன் உங்கள் ராசிக்கு பாகிஸ்தானத்தில் இருக்கின்றார். வார ஆரம்பத்தில் சூரியனும் அவரோடு இணைகின்றார். மீன ராசியை பொறுத்தவரை கிரகங்களின் ஸ்தான பலத்தை விட பார்வை பலன்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதை மட்டும் உத்தேசித்து காரியங்களை ஆற்றுங்கள். குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் உரசல்கள் இருந்தாலும் கட்டுப்பாடோடு இருக்கும். அனுசரணையும் ஒருவருக்கொருவர் ஆலோசனையும் உங்கள் செயல்திறனை அதிகரித்து தோஷத்தை குறைக்கும். பாகிஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் அங்கு சூரியன் புதன் தோஷத்தை குறைத்து நன்மையை அதிகரிக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் தொழிலை எச்சரிக்கையோடு அணுகினால் பாதிப்பின்றி நடைபெறும். ஓரளவு வருவாயும் சீராக இருக்கும். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெறுவது நல்ல அமைப்பு அல்ல என்பதால் பெரும்பாலான விஷயங்களுக்கு உங்கள் மனநிலையும் பேச்சும் செயலும் காரணமாக இருக்கும் என்பதால் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதானம் வேண்டும். அவசரம் கூடாது. நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். தேவையில்லாத விவகாரங்களில் நீங்களாக தலையிடாதீர்கள். வீண் பழியால் பாதிப்பு ஏற்படும். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்கள் கஷ்டத்தை குறைக்கும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமை காலையில் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து மதியம் பூஜை செய்துவிட்டு சாப்பிட வேண்டும். வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏதாவது உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.